ப்ரோஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Sorry for the short break. Sorry, கொஞ்சம் லாங் பிரேக்காகவே எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட நம்ம வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆச்சு. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Because வீட்டில் ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, அதனால தான் சவுண்டாக இருக்கிறதுனால போட முடியல. அப்போ அன்றைக்கி லைவ் நான் போட்டிடுறாங்க கேட்காதீங்க, என் ஃப்ரெண்டு வீட்டு மாடியில் உட்காந்து போட்டேன். எவ்வளோ நாள் தான் வந்துட்டு ஹெல்ப் கேட்குறது, அதனால தான் நம்மளே ரெனோவேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெஸ்ட்டு அனிமே அடாப்டேஷன் கேம்ஸ். இங்கே அனிமே ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ ஒரு நல்ல மொபைலாக நல்ல பிசி வச்சுருந்து அந்த கேம்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம வீடியோக்கு போகலாமா? கோ.
Music.
Welcome to Great Kirikalan Magic Show.
நம்ம லிஸ்ட்டில் கடைசி கேம் பார்த்தீங்கன்னா Jujutsu Kaisen Cursed Class. Jujutsu Kaisen anime நிறைய பேர் இங்கே பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான அனிமே. செகண்ட் சீசனாக பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. பார்க்காதவங்க போய் பார்த்து வந்திருக்கேன். ஏன்னா தமிழ் டபுள் அவைலபிளாக இருக்குது கிரன்ச்சி ரோலில். ஓகே, நம்ம கேம்க்கு வருவோம். இந்த கேமில் இருக்க மெயின் கேரக்டர் யாருன்னா யூச்சி இட்டாடோரி. அண்ட் மெயின் வில்லன் யாருன்னா நம்ம சுகுனா தான் எப்பயும் போல். அதாவது ஆக்சிடென்டலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்ற போகிற ஹீரோ வந்துட்டு தெரியாமல் ஒரு சவிக்கப்பட்ட ஒரு அது விரலை சாப்பிட்றான். அவங்க விரலை சாப்பிட்டதால சுகுனா வந்துட்டு உடம்புக்குள்ள பூந்துறாரு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்கிறது தான் இந்த கேமோட கதையும் அந்த அனிமையோட கதையுமே. நிறைய பேர் அனிமே பார்த்துருந்தப்பே தெரிஞ்சிருக்கும் இந்த கேமோட கதை அந்த அனிமையோட கதை நிறைய தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த கேம் நான் ஏன் ஃபிஃப்த் பிளேஸில் போட்டிருக்கேன்டா, நிறைய அனிமேஸில் பார்த்தீங்கன்னா அந்த அனிமேல இருக்க சீன்ஸை இந்த கேமில் கட்சினாக வைப்பாங்க, அனிமேட் பண்ணி ஒரு 3DR HD அனிமேஷனாக வைப்பாங்க இங்கே. பட் இந்த கேமில் அப்படி கிடையாது. ஏன்னா சும்மா ஒரு டைலாக் சூஸ் இதை இந்த பார்த்துருக்கீங்களா, டைலாக்ஸ் ஒன்று பார்த்துருக்கீங்களா? அந்த நருட்டோ கேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்ன பழைய நருட்டோ கேம் பார்த்து PSP இருக்க நருட்டோ கேம் பற்றி தெரிஞ்சிருக்கும். சும்மா கேரக்டர் காட்டுவாங்க, கேரக்டர் பேசுகிறத ஒரு கீழே ஒரு டைலாக் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கேம்லேயும் போயிருக்காங்க. கொஞ்சம் சின்ன கேம் தான். ஸோ மற்றபடி கேம் பிளே எல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் கோஜோ அண்ட் யூத்த மூமெண்ட்ஸ்க்காகவே இந்த கேம் நீங்கள் விளாட்லாம். ஸோ கேமில் இருக்க கதை தான், அனிமையில் இருக்க கதை தான் கேம்லேயும் இருக்குது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கேம் போகலாம். பட் கேம் பிளே குத்த சொல்ல முடியாதுங்க, சூப்பராக பண்ணியிருப்பாங்க ஜுஜுட்சு கைசன் கர்ஸ்டு கிளாஸில். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் கேமை. நம்ம லிஸ்ட்டில் ஃபோர்த் பிளேஸ் கேம் பார்த்தீங்கன்னா Solo Leveling Arise. Solo Leveling anime பற்றி சொல்லியாங்க தெரியணும், பார்த்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அனிமே எப்படிப்பட்ட அனிமேன்ட்டு. செம்மையாக பண்ணியிருப்பாங்க அனிமெல்லாம் சூப்பராக இருக்குது, ஆக்ஷன் எல்லாம் செம்மையாக இருக்கும். அந்த sungjinwoo கேரக்டர்லாம் செம்மையாக பண்ணியிருப்பாங்க, அது கேரக்டர் ரேட்டிங்லாம். ஓகே, இப்போ இந்த கேம் பார்த்தீங்கன்னா அதே தான் சேம் தான், ஒரு அதே தான் ஜுஜுட்சு கைசன் லோவில் இருக்க தான் எப்படி ஹை ரேஞ்சுக்கு வராங்கிறது தான். ஆனால் கேம் பிளே சும்மா சூப்பராக இருக்கும். இந்த கேம் ஆண்ட்ராய்டுக்கு அவைலபிளாக இருக்குது, மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. பட் கொஞ்சம் ஹை எண்ட் மொபைலாக வேணும், பிசி அதே மாதிரி தான். ஃபைட் சீன் செம்மையாக பண்ணியிருப்பாங்க, பாஸ் ஃபைட்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது, ஓகே சொல்கிற அளவு இருக்கும். அண்ட் உங்களுக்கு டைம் கிடைச்சா சோலோ லெவலிங் அரைஸ் ட்ரை பண்ணி பாருங்க. அதே தான். ஓகே, அந்த sungjinwoo versus பெரு பேட்டில் யார் யாருக்குன்னா பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. இந்த கேம் போத் பிசி அண்ட் மொபைல்லேயே அவைலபிள் இருக்குது, ஏன் ஈவன் iOS கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காம. ஓகே கைஸ், நம்ம அடுத்த கேமுக்கு மூவ் ஆகலாம். சோலோ லெவலிங் அரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், செம கேம்.
நம்ம லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸில் கேம் பார்த்தீங்கன்னா Demon Slayer Hinokami Chronicles. அதே தான் அனிமேலுக்கு அதே கதை தான். தன் டீமனாக மாறின தங்கச்சியை எப்படி மனுஷியாக மாற்றுறதுங்க தான் ஹீரோட மோட்டிவ். அண்டு டீமன் கிங் மூசானி டிஃபீட் பண்ணணும். டிஃபீட் பண்ணி இந்த உலகத்தில் இருக்க எல்லா டீமன்ஸ் அழிக்கணும், அதான் ஹீரோட மோட்டிவ். ஓ இதில் மொத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டாவது கேம் கூட இப்போ வரப்போகுது. ஸோ அதையும் வந்தால் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கேம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரென்கோகோட கேம்லாம் செம்மையாக பண்ணியிருப்பாங்க. ரென்கோகோ, அப்புறம் அது யார் டான்ஜிரோ, அப்புறமா அது யார் அவன் பேர் என்னமோ இல்லை ஊசி தெங்கன், அவங்களோட கேம்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. நான் அவங்க 3 பேருக்காக தான் கேமை விளாட்னேன். பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க கேம் ப்ளே, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு அப்படியே ஒரு டீமன் ஸ்லேயர் பார்த்ததோட ஃபீல் பண்ணேன் நான். ஒரு டீமன் ஸ்லேயராக ஃபீல் பண்ணேன். நான் நினச்சேன் இந்த கேமுக்கு கேம் இந்த அனிமைக்கு கேம் வராதா அப்படின்னு நினச்சேன். ஸோ வந்துச்சு, ட்ரை பண்ணி பார்த்தேன். லோ எண்ட் பிசி எனக்கு பக்காவாக ஒர்க் ஆச்சு. ஓ அந்த வீடியோ soon best anime games for low end PC soon அதை கூட ட்ரை பண்ணுறேன். ஓகே, இந்த கேமை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க, டீமன் ஸ்லேயர் ஹினோகாமி கிரானிக்கல்ஸ். நம்ம அடுத்த கேம் நம்ம லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸில் கேம் பார்த்தீங்கன்னா One Punch Man the hero nobody knows. ஆமாங்க, பேர் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இது எப்படி மனப்பாடம் பண்ணுறதே தெரில. ஈவன் இந்த கேம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 3 இயர்ஸ் அவ்வளோ அப்போ தெரிஞ்சு எனக்கு. நான் பேரை மறந்துட்டேன், ஏன்னா பேர் அவ்வளோ பெருசு. மொட்டையாக ஒன் பஞ்ச் மேன் வச்சிருக்கலாமேடா, இதுக்கு இவ்வளோ பேர் வச்சிங்க அப்படின்னு எனக்கு தெரில. நிறைய பேர் இந்த கேம் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டப்ப தெரில தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த கேம் பிளே பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதான் இந்த கேமை வந்துட்டு செகண்ட் பிளேஸில் போட்டேன். ஈவன் கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்துச்சுங்க கேமு. கேம் விளாட்னா ஹார்ட் டிஃபிகல்ட்டி தான் வச்சு விளாடணும் போல். ஓகே, ஐயே அதே தான் அனிமலுக்கு கதை தான் இதுலையும். எதுக்கு எதனால ஹீரோ ஆகணும் எப்படின்னு தெரியாத ஒரு ஹீரோ என்ன நான் பண்ணுறாங்கிறது தான் அனிமேலையும் கேம்லையும் அதே கதை தான். அவனுக்கு ஏற்ற ஒரு டஃப்பான ஆப்போனண்ட் வேணும். ஒரு குத்து விட்டாலே ஏதாவது செத்துருவானுங்க. எனக்கு ஒரு டஃப்பான ஆப்போனண்ட் தான் வாங்கிட்டு எங்கிட்டு இருக்கு ஹீரோ தான் நம்ம சைட்டாமா. சைட்டாமா ஊர் பேராச்சு அப்படின்னு கேட்காதீங்க, அப்படின்னு நான் சொன்னாதீங்க. இது ரொம்ப ஃபேமஸ் அனிமா. சைட்டாமாங்கிறது நம்ம ஹீரோட பேர். நம்ம அனிமைக்கு நம்ம என்டர்டைன்மெண்ட் சேனல் ஆரம்பிக்கலாம், நம்ம ஒன் பஞ்ச் மேனை பற்றி பேசுவோம். ஓகே, இந்த கேம் வந்துட்டு PlayStation 4, Windows and அது Xbox மூணுலேயுமே இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம அடுத்த கேம் போகலாம். ஃபஸ்ட்டு பிளேஸ் கேமுக்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். One Punch Man the hero nobody knows. பேர் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. One Punch Man hero nobody knows. Okay, அடுத்த கேம் போகலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட் பிளேஸில் கேம் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நம்ம அட்டாக் அண்ட் டைட்டன் தான். அட்டாக் அண்ட் டைட்டனில் கேம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அனிமையே செம்மையாக இருக்கும், அதே மாதிரி கேமும் செம்மையாக இருக்கும். பட் அனிமேல இருந்தால் நிறையா இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா கேமில் மாற்றி அமைச்சிருப்பாங்க. சில விஷயங்களை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. அண்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும், கேமும் நல்லாயிருக்கும், அனிமையும் நல்லாயிருக்கும். அந்த லீவ் ஏக்கர்மேன் கேட்டிருக்குன்னா யாருக்கும் பிடிக்காம அதுக்கு லீவ் ஏக்கர்மேனோட அந்த டைட்டன் கொல்றதா இருக்கட்டும், அண்ட் எர்வின் ஸ்மித்தோட ஸ்பீச்சாக இருக்கட்டும், அப்புறம் எரனோட கோவம், எரனோட மோட்டிவேஷனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த அட்டாக் அண்ட் டைட்டன் அனிமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இப்போ ரீசெண்டாக கூட தமிழில் தான் வந்துச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும் கேமு. RPG அந்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க கேமுக்கு. அந்த ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க கேமை. அண்ட் கேம் பிளேஸ் ரொம்பவே சூப்பராக, கேம் பிளே கிராஃபிக்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். முக்கியமாக அந்த கேம் லோ எண்ட் பீஸில் வரும். நான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க, அதனால தான் கேம் நம்பர் 1ல் போட்டிருக்கேன். அட்டாக் அண்ட் டைட்டன் ரொம்ப ஃபேமஸான அனிமே இல்லையா, அதை இதுலேயும் போட்டேன். அதே தான் அனிமேல இருக்க அதே ஸ்டோரி தான். அதாவது டைட்டான்களால் அம்மாவையிலேருந்த ஹீரோ அம்மாவுக்காக பழி வாங்க போனாரா, டைட்டன் எல்லாத்தையும் அழிச்சாராங்கிறது தான் இந்த அனிமையோட அம்சம். அனிமையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளாட் ட்விஸ்ட்டு, ஏகப்பட்ட ஸ்டோரி, நிறையா ஃபில்லர்ஸ் கம்மியாக தான் இருக்குமே தவிர்த்து அந்த ஃபில்லர்ஸ் ரசிக்கும்படியாக இருக்கும். ஏன் எரனோட ஃப்ளாஷ்பேக் என்ன எல்லாமே ஹீரோட ஃப்ளாஷ்பேக் எல்லாமே அனிமையில் கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. பட் வந்துட்டு கேம் அடாப்டேஷன் பார்த்தீங்கன்னா நாலே நாலு நாலே, அதாவது மூணு கேம், மூணே மூணு சீசன் தான் கேம் அடாப்டேஷன் இருக்குது. ஃபோர்த் சீசன் தான் கேம் அடாப்டேஷன் வரல. ஸோ டைம் கிடைச்சா அனிமே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கேமே ட்ரை பண்ணி பாருங்கள். கேம் அது சூப்பராக இருக்கும். So let's try the just try the game. Time கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், இதோட இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முடியுது. அதாவது இந்த கேம் பார்த்தீங்கன்னா இதில் சொல்லியிருக்க எல்லா லிஸ்ட்டுமே என்னோட பர்சனல் ஃபேவரட். உங்களோட பர்சனல் ஃபேவரட் இல்லை இது ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்டில் போட்டுருங்க. அண்ட் அடுத்த வீடியோ ஒன்று வருது, அதாவது நாளைக்கு ஒரு வீடியோ வந்தாலும் வரும். Best anime adaptation games for low end PC. Low end பிசிக்கு ஏகப்பட்ட அனிமே அடாப்டேஷன் கேம்ஸ்லாம் இருக்குது. அதனால் நான் சீக்கிரம் போடுற ட்ரை பண்ணுறேன். நாளைக்கு கூட போட்டுறேன் அந்த வீடியோவை. ஓகே கைஸ், நான் போயிட்டு வரேன். Tata, bye bye. This is KTG Karunya Tamil Gaming. Video பார்த்த அனைவருக்கும் heart from KTG guys, heart from Karunya Tamil Gaming. Bye guys, bye bye bye. இந்த வீடியோ கொஞ்சம் ஒழுங்காக பேசியிருக்க மாட்டேன், ஏன்னா அவசர அவசரமாக போடணுமேனு போட்டேன். ஓகே கைஸ், போயிட்டு வரேன். பாய்.